Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ரோந்து வாகனம் சீரியஸில் டே தேர்ட்டி செவனுக்கான கிளாஸை பார்ப்போம் வாங்க. டே தேர்ட்டி செவனுக்கான வகுப்பில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, சேர்மங்களின் பயன்கள், காம்பவுண்ட்ஸுடைய யூசஸ். ஸோ காம்பவுண்ட்ஸுடைய யூசஸில் என்னென்ன பார்க்க போகிறோம் பாருங்க. பொது பெயர், அதாவது காமன் நேம், வேதிப்பெயர் கெமிக்கல் நேம், பகுதி பொருட்கள் காம்போனன்ட்ஸ், பயன்கள் யூசஸ். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பொது பெயரில் நீர். நீருக்கு பொது பெயர் நீர் தான். அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா ஹெச் டூ ஓ. அதனுடைய வேதிப்பெயர் பாருங்க, டை ஹைட்ரஜன் மோனாக்சைடு. இப்போ டை ஹைட்ரஜன் மோனாக்சைடு எப்படி வந்து பாருங்க, ரெண்டு ஹைட்ரஜன், ரெண்டு ஹைட்ரஜனால அது டை ஹைட்ரஜன் சொல்கிறோம். ஒரு ஹைட்ரஜன் இருந்தாலும் அது ஒன்றுனா மோனோன்னு சொல்கிறோம். அப்போ நீருடைய வேதிப்பெயர் டை ஹைட்ரஜன் மோனாக்சைடு. அவருடைய பகுதி பொருட்கள், பகுதி பொருட்கள் காம்போனன்ட்ஸ் என்னென்ன இருக்கு பாருங்க, ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். அந்த நீரை ரெண்டா பிரிச்சோம்னா நம்மளுக்கு என்னென்ன இருக்கு பாருங்க, நீருடைய மாலிகுல் என்னென்ன இருக்கு பாருங்க, ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். இதோடைய யூசஸ் பாருங்க, பயன்கள் குடிநீராக மற்றும் கரைப்பானாக பயன்படுகிறது. அப்போ நீருடைய பயன்கள் பாருங்க, குடிநீராக மற்றும் கரைப்பானாக பயன்படுகிறது. இந்த பார்ட்ல வேற எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, காமன் நேம் கொடுத்துட்டு கெமிக்கல் நேமே சொல்லுவாங்க. காமன் நேம் நீருடைய பொது பெயருடைய வேதிப்பெயர் என்ன, நீருடைய பேர் கொடுத்துட்டு அதனுடைய வேதிப்பெயர் கேட்பாங்க. அப்போ நீருடைய வேதிப்பெயர் dihydrogen monoxide. Next next சாதாரண உப்பு. ஸோ நார்மல் சால்ட்டு, நார்மல் சால்ட்டுடைய மாலிகுலர் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு. சோடியம் குளோரைடு அதனுடைய வேதிப்பெயர், அதாவது கெமிக்கல் நேம் என்ஏசிஎல். இதுதான் வந்து நம்ம சோடியம் குளோரைடுன்னு சொல்கிறோம். அப்போது சாதாரண உப்புடைய வேதிப்பெயர் என்ன? Sodium chloride. அதனுடைய பகுதி பொருட்கள் காம்போனன்ட்ஸ் என்னென்ன இருக்கு பாருங்க. சோடியம் குளோரைடில் சோடியம் மற்றும் குளோரின். அப்போ சோடியம் குளோரைடை பிரிச்சா நம்ம என்னென்ன கிடைக்குது? சோடியமும் குளோரினும் கிடைக்குது. இதனுடைய பயன்கள் வந்து பாருங்க, நம் அன்றாட உணவில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
இப்போ சோடியம் குளோரைடுடைய பயன்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம அன்றாட உணவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மீன், இறைச்சி போன்றவை கெடாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. மீன், இறைச்சி போன்றவை கெடாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. எதுனா உப்பு. சாதாரண உப்பு வந்து மீன், இறைச்சி போன்றவை கெடாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. இப்போ எந்த பார்ட்டில் வேறு எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, சோடியம் குளோரைட் கொடுத்துட்டு அதனுடைய வேதிப்பெயர் கேட்பாங்க. இல்லைன்னா அதை பயன்கள் கொடுத்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இல்லைன்னா காம்போனன்ட்ஸ், சோடியம் குளோரைடில் உள்ள பகுதி பொருட்கள் யாவை? அப்போ சோடியம் மற்றும் குளோரின். நெக்ஸ்ட் சர்க்கரை, சுகர். சுகருடைய மாலிகுலர் ஃபார்முலா பாருங்க, C twelve H twenty two O eleven. அதனுடைய வேதிப்பெயர் சுக்ரோஸ். இது கம் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க. அடிக்கடி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸும் கூட சர்க்கரையுடைய வேதிப்பெயர் என்ன, இல்லைன்னா அந்த மாலிகுலர் ஃபார்முலா கேட்பாங்க. சுக்ரோஸுடைய மாலிகுலர் ஃபார்முலா, அது மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு கேட்பாங்க. அப்போ சுக்ரோஸுடைய வேதிப்பெயர் சுக்ரோஸ் தான். சர்க்கரையுடைய பகுதி பொருட்கள் கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். அதாவது சர்க்கரையை பிரிச்சுனா என்னென்ன கிடைக்குது பாருங்க, கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், மொத்தம் மூணு பொருள் வந்து பகுதி பொருளாக கிடைக்குது. சர்க்கரையுடைய பயன்பாடுகள் எங்க பயன்படுது பாருங்க, இனிப்பு மிட்டாய்கள், பழசாறுகள் தயாரிக்க பயன்படுகிறது. இப்போ இனிப்புகள், மிட்டாய்கள், பழசாறுகள் தயாரிக்க பயன்படுது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரொட்டி சோடா. பொது பெயர் ரொட்டி சோடா. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. இதோடைய வேதிப்பெயர் சோடியம் பைகார்பனேட். ரொட்டி சோடாவுடைய வேதிப்பெயர் சோடியம் பைகார்பனேட். அவருடைய மாலிகுலர் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா N A H C O three. Sodium பைகார்பனேட்டுடைய molecular formula N A H C O three. அவருடைய பகுதி பொருட்கள் பாருங்க, சோடியம் பைகார்பனேட்டை பிரித்தா நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது பாருங்க, சோடியம், ஹைட்ரஜன், கார்பன் மற்றும் ஆக்சிஜன். இப்போ சோடியம் பைகார்பனேட் பகுதி பொருட்களை பிரித்தா என்னென்ன கிடைக்குது பாருங்க, சோடியம், ஹைட்ரஜன், கார்பன் மற்றும் ஆக்சிஜன். மொத்தம் நாலு பகுதி பொருட்கள் நம்மளுக்கு தனியாக கிடைக்குது. நெக்ஸ்ட் ரொட்டி சோடாவுடைய பயன்கள். ரொட்டி சோடாவோட பயன்கள் பார்க்கும்போது தீயணைப்பு சாதனங்களிலும் பேக்கிங் பவுடர் தயாரிப்பிலும் கேக், ரொட்டி தயாரிப்பிலும் பயன்படுகிறது. அப்போ ரொட்டி சோடான்னு எடுத்தீங்கன்னா எங்கெல்லாம் பயன்படுது பாருங்க. தீ அணைக்கும் சாதனங்களிலும், பேக்கிங் பவுடர் தயாரிப்பிலும், கேக், ரொட்டி தயாரிப்பிலும் பயன்படுகிறது. ஸோ நம்ம பேக்கரின்னு பொதுவாக எடுத்துட்டனாலே இந்த சோடியம் பைகார்பனேட் கம்பல்சரி இருக்கும். இப்போ இந்த பார்ட்ல இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க பாருங்க. சோடியம் பைகார்பனேட்டுடைய மாலிகுலர் ஃபார்முலா கண்டிப்பாக கேட்பாங்க. இல்லை பொது பெயர் ரொட்டி சோடான்னு கொடுத்துட்டு அதனுடைய வேதிப்பெயர் கம்பல்சரி கேட்பாங்க. அப்போ ரொட்டி சோடாவுடைய வேதிப்பெயர் சோடியம் பைகார்பனேட். அதன் பயன்களும் கண்டிப்பாக கேட்பான். தீ அணைக்கும் சாதனங்களிலும் பேக்கிங் பவுடர் தயாரிப்பிலும் பயன்படும் வேதிப்பொருள் என்ன? அப்போ ஆன்சர் சோடியம் பைகார்பனேட். மேக்சிமம் வந்து மாலிகுலர் ஃபார்முலாவாக கொடுத்துருவான். அது கொடுத்து கேட்டால் தான் உங்களால் எழுத முடியாது. அதனால மாலிகுலர் ஃபார்முலா கம்பல்சரி நம்ம படிச்சு தான் ஆகணும். நெக்ஸ்ட் சலவை சோடா. சலவை சோடா என்பது என்ன சொல்லுவாங்கன்னா வாஷிங் சோடான்னு சொல்லுவாங்க. அதனுடைய molecular formula N A two C O three. அவருடைய வேதிப்பெயர் பாருங்க. சலவை சோடாவுடைய வேதிப்பெயர் சோடியம் கார்பனேட். அதுதான் வந்து நம்ம N A two C O த்ரீன்னு சொல்கிறோம். அவருடைய பகுதி பொருட்கள் வந்து காம்போனன்ட் காம்பவுண்ட் என்னென்ன இருக்கு பாருங்க. சோடியம், கார்பன் மற்றும் ஆக்சிஜன். அப்போ சோடியம் கார்பனேட்டை பிரித்தா நம்ம என்னென்ன கிடைக்குது பாருங்க. சோடியம், கார்பன், ஆக்சிஜன், மொத்தம் மூணு பகுதி பொருட்கள் இருக்கு. நெக்ஸ்ட் இதனுடைய பயன்கள் பார்க்கலாம். சலவை சோடாவுடைய பயன்கள்: சோப்பில் தூய்மையாக்கியாகவும் கடின நீரை மென்னீராக்கவும் பயன்படுகிறது. அப்போ சலவை சோடா சோப்புல வந்து தூய்மையாக்கியாகவும் கடின நீரை மென்னீராக்கவும் பயன்படுகிறது. இந்த கடின நீர்ன்றது வேற இல்லை, உப்பு தண்ணி தான் வந்து நம்ம கடின நீர்னு சொல்றோம். அப்போ soft water hard water to soft வாட்டராக மாற்றி கொடுக்கும். நெக்ஸ்ட் சலவை தூள். சலவை தூள் என்பது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்லுவோம். அவருடைய molecular formula calcium oxychloride C A O C L two. அவருடைய வேதி பெயர் பாருங்க, கெமிக்கல் நேம் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. இதனுடைய பகுதி பொருட்கள் பாருங்க, கால்சியம், ஆக்சிஜன் மற்றும் குளோரின். அப்போ இந்த பகுதி பொருளை பிரிச்சா என்ன கிடைக்குது பாருங்க, கால்சியம், ஆக்சிஜன், குளோரின், மொத்தம் மூணு காம்போனன்ட் இருக்கு. நெக்ஸ்ட் இதனுடைய பயன்கள் பாருங்க. சலவைத்தூளுடைய பயன்கள்: சலவைத்தூளில் வெளுப்பானாகவும் கிருமி நாசினியாகவும் குடிநீர் சுத்திகரிப்பிலும் பயன்படுகிறது. அப்போ சலவைத்தூள் எங்க பயன்படுது பாருங்க. சலவை தொழிலில் வெளுப்பானாகவும் கிருமி நாசினியாகவும் குடிநீர் சுத்திகரிப்பிலும் பயன்படுகிறது. வேற கொஸ்டின் எப்படி கேட்பாங்க பாருங்க. சலவைத்தூளுடைய வேதிப்பெயர் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. நெக்ஸ்ட் சுட்ட சுண்ணாம்பு, அதாவது இங்கிலீஷில் குயிக் லைம் சொல்லுவாங்க. சுட்ட சுண்ணாம்புடைய மாலிகுலர் ஃபார்முலா கால்சியம் ஆக்சைடு. சுட்ட சுண்ணாம்புடைய வேதி பெயர் கால்சியம் ஆக்சைடு, சிஏஓன்னு சொல்லுவோம். அவருடைய பகுதி பொருட்கள் வந்து பாருங்க, கால்சியம் மற்றும் ஆக்சிஜன். இப்போ கால்சியம் மற்றும் ஆக்சிஜன் பிரிச்சா நம்ம கிடைக்குது பாருங்க, கால்சியம் மற்றும் ஆக்சிஜன், இதுதான் வந்து அவருடைய காம்போனன்ட். சுட்ட சுண்ணாம்புடைய பயன்கள் யூசஸ் பாருங்க, சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுகிறது. இப்போ சுட்ட சுண்ணாம்பு எங்கு பயன்படுகிறதுனா சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுகிறது. இதை வேற எதுவும் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, சுட்ட சுண்ணாம்புடைய வேதி பெயர் என்ன? Calcium oxide. Cement மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுவது எது? Calcium oxide. Next, நீற்றிய சுண்ணாம்பு. நீற்றிய சுண்ணாம்பு என்பது ஸ்லாக்டு லைம். அவருடைய மாலிகுலர் ஃபார்முலா பாருங்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு. அப்போ சுட்ட நீ-, நீற்றிய சுண்ணாம்புடைய வேதி பெயர் கால்சியம் ஹைட்ராக்சைடு. அவருடைய பகுதி பொருள் காம்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். இப்போ கால்சியம் ஹைட்ரஜன் பிரிச்சா நம்ம என்னென்ன கிடைக்குது பாருங்க, கால்சியம், ஆக்சிஜன், ஹைட்ரஜன், மொத்தம் மூணு காம்போனன்ட் கிடைக்குது. அப்போ நீற்றிய சுண்ணாம்பு அவருடைய பயன்கள் வந்து பாருங்க, சுவர்களில் வெள்ளை அடிப்பதற்கு பயன்படுகிறது. இப்போ நீற்றிய சுண்ணாம்பு எங்கு பயன்படுகிறதுனா சுவர்களில் வெள்ளை அடிப்பதற்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட், சுண்ணாம்புக்கல், குயிக் லைம் சொல்லுவோம். அவருடைய மாலிகுலர் ஃபார்முலா கால்சியம் கார்பனேட். அதோட வேதிப்பெயர் பாருங்க, சுண்ணாம்புக்கல்லுடைய வேதிப்பெயர் கால்சியம் கார்பனேட். அதனுடைய பகுதி பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், கார்பன் மற்றும் ஆக்சிஜன். அப்போ கால்சியம் கார்பனேட் பிரிச்சா என்ன கிடைக்குது? Calcium, carbon, oxygen. Next, அதனுடைய பயன்கள். சுண்ணாம்பு கல்லுடைய பயன்கள் சுண்ணக்கட்டி தயாரிக்க பயன்படுகிறது. சுண்ணக்கட்டி என்பது சாக்பீஸ். அப்போ சுண்ணாம்புக்கல் எங்கு பயன்படுகிறதுனா சுண்ணக்கட்டி தயாரிக்க பயன்படுகிறது. சுண்ணாம்புக்கல்லுடைய வேதிப்பெயர் கால்சியம் கார்பனேட். நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.